நிஷரிகா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நல்ல தலைப்புகளில் நல்ல உரைகளை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு திரைப்பட சுற்று, என்ன திரைப்படம்?
காஞ்சனா.
காஞ்சனா அப்படிங்கிற ஒரு திகில் நிறைந்த ஒரு பேய் படம். எங்க எல்லாரையும் பயமுறுத்த போறீங்களா அப்படின்னு வீட்டில் இருக்கிற நேயர்கள் ஆவலோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி பேச போறீங்க, என்ன பேச போறீங்கன்னு பார்க்க நாங்களும் ஆவலாக காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. வணக்கம். சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட, உணர்வுகளால் ஒதுக்கப்பட்ட ஓர் உயிரின் வலியையும் வாழ்வியலையும் எடுத்து சொல்லும் படம் காஞ்சனா. எல்லோருக்கும் எழுத்தில்தான் பெயர்கள், இவர்களுக்கோ எண்ணிலும் பெயர்கள். பூ பெய்தவில்லை இவர்கள், பூ பெய்தவில்லை இவர்கள், ஆனால் சிகப்பு விளக்கு பகுதிகள் இவர்களுக்கானது. கார்த்திக் காஞ்சனாவாக மாறியதை மட்டும் சொல்வது அல்ல இத்திரைப்படம். திருநங்கை பிரியா மருத்துவரானதையும் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதே காஞ்சனா திரைப்படம். ஒரு குடும்பம் மூன்றாம் பாலினத்தவரை எப்படி அசிங்கப்படுத்துகிறது என்பதையும், இந்த சமூகம் ஓர் திருநங்கைகளை எப்படி கேலி கிண்டல் செய்கிறது என்பதையும், திருநங்கையாக பிறந்துவிட்ட ஒரே காரணத்திற்காக கார்த்திக் இல்லை இல்லை காஞ்சனா பட்ட வலியையும் வேதனையையும் சொல்லவே முடியாது. ஒரு ஆணால் சாதிக்க முடியும், ஒரு பெண்ணால் சாதிக்க முடியும், மூன்றாம் பாலினமாகிய திருநங்கைகளால் சாதிக்க முடியும் என்று இன்றைய சமூகத்தில் வலம் வருகின்ற அத்தனை திருநங்கைகளுக்கும் உதாரணமாக இருப்பது பிரியா மருத்துவரான வலிகள் நிறைந்த வாழ்வியல் கதை. ஒவ்வொரு திருநங்கைகளின் மனக்குமுறல் எப்படி இருக்கிறது தெரியுமா? ஆணாக பிறந்திருந்தால் தலை நிமிர்ந்து நடந்திருப்பார்கள், பெண்ணாக பிறந்திருந்தால் தரை பார்த்தேனும் நடந்திருப்பார்கள். இரண்டும் அவர்களாய் பிறந்ததால் அடிமையில் வாழ்கிறார்கள், கொடுமையில் வீழ்கிறார்கள். இறைவன் செய்த பிழையால் பிழைக்கவே வழியின்றி அலைகிறார்கள். அர்த்தநாதியாய் ஈசன், அர்த்தநாதியாய் ஈசன், அர்த்தமற்ற நாதிகளாய் திருநங்கைகள். காஞ்சனா என்ற சாதனை படம் இந்த சமூகத்திற்கு எதை எடுத்து இயம்புகிறது? திருநங்கைகள் ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல, உயர்த்தப்பட வேண்டியவர்கள். திருநங்கைகள் அசிங்கமாக பார்க்கப்பட வேண்டியவர்கள் அல்ல, ஆச்சரியமாக பார்க்கப்பட வேண்டியவர்கள். திருநங்கைகள் இகழப்பட வேண்டியவர்கள் அல்ல, புகழப்பட வேண்டியவர்கள். திருநங்கைகள் தன் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல, போற்றப்பட வேண்டியவர்கள். இத்திரைப்படத்தில் என் மனதை தொட்ட இடம் எது தெரியுமா?
படித்து என்னவாக போகிறாய் என்று காஞ்சனா பிரியாவிடம் கேட்டபோது நான் மருத்துவராகிறேன் என்று சொல்லியிருந்தால் அது யதார்த்தம். ஆனால் ஒரு படி மேலே போய் நான் மருத்துவராகி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இலவசமாக வைத்தியம் பார்ப்பேன் என்றாலே பிரியா, இங்கு உச்சம் தொடுகிறது காஞ்சனா என்ற திரைப்படம். இதன் விளைவு இன்று கைத்தட்டி கைத்தட்டி காசு கேட்ட திருநங்கைகளின் சாதனையை பார்த்து இன்று உலகமே கைத்தட்டி கைத்தட்டி கொண்டாடுகிறது. தமிழக அரசின் முதல் திருநங்கை மருத்துவர் அருணா தங்கவேல், தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் நளினி சௌத்ரி, தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை காவல் அதிகாரி பிரித்திகா யாஷினி, தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை பேராசிரியர் திருநங்கை செல்வி, தமிழ்நாட்டின் முதல் திருநங்கை பேச்சாளர் ரித்திகா சுதேஷ், பத்மஸ்ரீ விருதை பெற்ற முதல் திருநங்கை நர்த்தகி நட்ராஜ். ஆணுக்கான வீரத்தையும் பெண்ணுக்கான நாணத்தையும் ஒரு சேர இறைவனிடம் வரம்பாகி வந்த பாக்கியசாலிகள் திருநங்கைகள். நன்றி, வணக்கம்.
இந்த திரைப்படத்தை இப்படி ஒரு பார்வையில மக்களுக்கு இவங்க பந்தி வைக்க போறாங்கன்னு முந்தியே எனக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து பயமுறுத்த போறீங்களா அப்படின்னு நான் கேட்டிருக்க மாட்டேன். ஒரு வித்தியாசமான பார்வையில கேட்கக்கூடிய நேயர்களின் இதயத்துல வரவு வைக்கிற ஒரு உரையை இன்றைக்கு நிசரிகா வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
உங்களுடைய பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நம்முடைய தேசத்தில் மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லக்கூடிய அந்த திருநங்கைகளுடைய வழியை, அவர்களுடைய இதயத்து கணத்தை ஒரு 3 நிமிடத்திற்குள் அடுத்த தலைமுறை எவ்வளவு ஆரோக்கியமாக ஒரு திரைப்படத்தோடு இறக்கி வைத்தமைக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி ஐயா.
நர்த்தகி நடராஜ் போன்றவர்கள் இதை கேட்டால் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள். வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. எங்கள் அன்பு கவிஞர் அவர்கள்.
இந்த திரைப்படத்தை வந்து ஒரு பக்கம் அது ஒரு பேய் படம் தான். ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது திருநங்கைகளுடைய வலியை சொன்ன ஒரு முக்கியமான பதிவு, ஒரு ஆவணம் இந்த படம். அந்த திருநங்கைகளுடைய வலிகளையும் நான் உள்வாங்கி இந்த சமூகத்துக்கு அவங்கள பற்றின ஒரு நல்ல விழிப்புணர்வு, ஒரு ஆரோக்கியமான மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற உன்னுடைய சிந்தனை இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிறப்பான ஒரு சிந்தனை.
நன்றி ஐயா.
அதற்கு என்னுடைய பாராட்டுகள். உன்னுடைய சொல்லாட்சி, உன்னுடைய உடல் மொழி, உன்னுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே சிறப்பு. ஆனால் இதைவிட சிறப்பாக உன்னுடைய பேச்சில் எனக்கு தெரிந்தது உன்னுடைய அடி மனசுல இருக்கக்கூடிய அந்த கருணை தான்.
நன்றி ஐயா.
அந்த இயல்பாகவே உனக்கு அந்த கருணை உணர்வு இருப்பதனால்தான் இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை இப்படியும் அணுகலாம் என்று உனக்கு தோன்றியிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நன்றி ஐயா.
நல்ல மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களும் வழங்கியிருக்கிறாங்க. பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுமே உள்ளபடியே வீட்டில இருந்து இந்த பேச்சுக்கு கைத்தட்டி தங்கள் வாழ்த்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவிப்பாங்க. ஒரு நல்ல உரையை வழங்கிய நிசரிகாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.